சோம்பேறி சுறுசுறுப்பாக மாறுவது எப்படி? நீங்கள் ஏதாவது ஒரு வேலை சொன்னால் என்னால் முடியாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரொம்பவுமே சோம்பேறியாக இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றக்கூடிய இந்த மூணு சிம்பிள் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் சுறுசுறுப்பாக மாற நிறைய சான்சஸ் இருக்குது. நம்மளோட நாள் நம்ம எப்படி தொடங்குறோமோ அப்படி தான் நம்மளோட நாள் முழுக்கவே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலைல எந்திரிச்சோடனே அஞ்சு நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். காலைல நம்ம நல்ல விஷயங்களை ஆரம்பித்தாதான் கடைசி வரைக்கும் நம்மளால் நல்ல விஷயங்களே ஃபாலோ பண்ண முடியும். அதனால் காலைல எந்திரிச்சோடனே நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அண்ட் மொபைலில் காலங்காத்தாலே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல கோல்ட் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ரெண்டாவது டொபமைன் டிடாக்ஸ். டிஸ்ட்ராக்ஷனை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. சோஷியல் மீடியா ஸ்க்ரோலிங்க்கு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. போமோடோரோ டெக்னிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். போமோடோரோ டெக்னிக்னா என்னென்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் பிரேக் எடுத்துக்கோங்க. Because நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரிலாக்ஸ் பண்ண டைமும் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முக்கியமான டாஸ்க்கை முடிக்கணும். அது ஒரு சின்ன டாஸ்க்காக இருந்தாலே போதும். டெய்லியுமே நீங்கள் ஒவ்வொரு டாஸ்க் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணாவது எனர்ஜி பூஸ்டப்ஸ். உடம்பு மனசு ரெண்டையுமே ஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. தண்ணீர் போதுமான அளவு நீங்கள் குடிக்கணும். மியூசிக்ஸ் எல்லாம் நல்ல விஷயமா கேளுங்க. உங்களோட முன்னேற்றத்தை கண்ணில் காட்டி நினச்சி பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் மூணு நாட்களே சோம்பேறியாக இருந்து சுறுசுறுப்பாக மாறுவீங்க. இது ஒரு சூப்பர் பர்ஃபார்மராக மாறும். இந்த வீடியோ யாராவது சோம்பேறிகளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், அவங்களும் சுறுசுறுப்பாக மாறட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோம்பேறி சுறுசுறுப்பாக மாற இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கீழே இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.